கவர்மெண்ட் ஜாப் கேட்டீங்க, கவர்மெண்ட் ஜாப் வேலை இருக்கு, சொந்த வீடு இருக்கு, எங்க கிட்ட எல்லாமே இருக்கு, எங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு. ஏன் நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க? ஏன் நீங்க பொண்ணு கொடுக்கறதுல நீங்க என்ன வேணா கேட்கணும், நான் கேட்கணுமா?
கண்டிப்பா சார்.
இதோட உங்களுக்கு என்ன ப்ரொஃபைல்?
பொறுமையா அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நீங்க ஏன் இஎம்ஐ இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
என் மகளை நான் கட்டி கொடுத்துட்டு இந்த 25 வருஷத்துக்கு என் மக சம்பாத்தியம் பண்ணுவான், நீ வந்து சொகுசா வாழணும்னு நினைக்கிற, அதுதானே உண்மை.
இப்போ வீடு இருந்தா தான் கல்யாணம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
இப்ப வீடு இல்லாத என்ன பண்றது?
சுயமா சம்பாதிச்சு அந்த கெப்பாசிட்டி வளர்த்துட்டு நீ மேரேஜ் பண்ணிக்கோ.
சார், அப்ப சொந்த வீட்டுல இருக்க மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும்.
ஒரு அப்பா அப்படித்தான் நினைப்பான், நாளைக்கு நீங்களும் அப்படித்தான் நினைப்பீங்க. சினிமால தான் ஏழைக்கு கட்டி கொடுக்கறதெல்லாம். அவன் காலத்துல அவன் நியாயமா இருந்தான்ல, உங்க டர்ன் வரப்ப நீங்க நியாயமா இருக்கணும்ல. ஏன் இல்ல? ஆணின் வருத்தத்தை நான் முகத்துல பாக்குறேன். ரொம்ப காலத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஷோல தான் இதெல்லாம் ஆச்சரியம். கொஞ்சம் கூட அதை பத்தி எந்த லஜ்ஜையுமே இல்லாம நீங்க பேசணும்னா ஒண்ணுமே பண்ண. நான் இப்படி ஒரு கண்டிஷனை என் லைஃப்ல ஃபேஸ் பண்ணேன், அது என்ன?
உண்மையா ரொம்ப ஃபீலான விஷயம் என்னன்னா, என் அப்பா வந்து படிச்ச வேலையில இருக்கணும்.
இதை யார் அந்த வீட்டுல கேக்குறாங்க?
பொண்ணோட அம்மா.
நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
நான் ஐடிஎல் தான் ஒர்க் பண்றேன், அந்த பொண்ணு ஐடிஎல் தான் ஒர்க் பண்றாங்க. சோ அதனால அவங்களோட சேலரி அதெல்லாம் அந்த பொண்ணு தான் பாத்துக்கும்.
அவங்க செலவு அவங்க பாத்துப்பாங்க, உங்க செலவு நீங்க பாத்துங்க. ஆனா கல்யாணம் பண்ணிக்கங்க.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம்.
Very good office. வீடுல சாரி நான் மாத்தி சொல்லிட்டேன். யா
நக்கல்யா அவனுக்கு.
இன்னொரு பொண்ணு என்ன சொல்லுச்சு, ஏகப்பட்ட போட்டோ கேட்டுச்சு. ஷூட்டிங் படம் படம் எடுத்து ஹீரோ எடுக்க போறான்னு தெரியல, சலிக்காம மனுஷாங்க. எல்லாம் பார்த்துட்டு ஏதோ ஒரு மிஸ் ஆகுது, அதெல்லாம் வேண்டாம்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஆமா சார், என்ன போட்டோல பார்க்கும்போதே சில பேருக்கு தெரிஞ்சிரும் சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு வீட்டிஷ் காம்ப்ளெக்ஷன்ல ஒரு பையன் பாக்குறேன்னா அவன் கொஞ்சம் அதுல டேனா இருந்தானா இல்ல எனக்கு இந்த மாதிரி பையன் வேண்டாம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
சோ அந்த போட்டோ பார்க்கும் போதே எனக்கு பிடிக்கல அப்படின்னா அப்போ நேர்ல எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு இதுல தான் நாங்க வேணாம்.
Very good. ஆனா எனக்கு புரியல.
இப்போ நான் அவரோட போகும்போது மேட் ஃபார் ஈச் அதர் இல்லாம ஒரு ஜோடி பொருத்தமாவது தெரியணும். எனக்கு ரொம்ப வயசானவங்கள தெரியும் போது நான் எப்படி அக்செப்ட் பண்ணிப்பேன் நான் கேட்க விரும்புறேன்.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கேன்.
எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
நான் ஒரு 40,000 பண்றேன் சார். வீட்டு வாடகை 30,000 ரூபா வரும்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
எங்க அப்பா எம்என்சில வந்து ஒரு மேனேஜர் இருக்காரு.
ஏங்க செம மாப்பிள்ளையா இருக்கீங்களே, ஏன் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகுது? எனக்கு லாஜிக் புரியவே இல்லை.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது தெரியல.
நான் பொண்ணு பார்க்க போன இடத்துல என் பொண்ணு ரத்த குரூப் ஓ, உங்க பையனுக்கு ஓ குரூப் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க.
காலேஜ் வந்து படிச்சது வந்து ரெப்யூட்டட் காலேஜா இருக்கணும். சென்னை மாப்பிள்ளை பெங்களூருக்கு மாத்திட்டு வந்தா ஓகே, டெல்லினா not okay, US UK okay.
அமெரிக்க தொழிலதிபர்னு போனியேடி, அவன் கடைசியில அங்க கக்கூஸ் கழுவிக்கிட்டு இருக்கிறாடி.
வச்சுக்கோங்களேன், வட இந்தியா நமக்கு வேண்டாம். ஓகே, இப்ப உத்தரகாண்டுக்குலாம் பொண்ணு அப்பெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியாது. ஒரு பொண்ணு மாப்பிள்ளை உத்தரகாண்ட்ல இருக்காப்ல, நல்ல வேலையில இருக்காப்ல, நோ.
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
எங்க மாமா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி, சொந்த வீடு. ஆனா வந்து பொண்ணு பாக்குறாங்கன்னா ஒரு 30-40 இடம். ஆனா பாக்குறவங்க எல்லாம் ரிஜெக்டட் தான்.
ஏன்? ஒய்?
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லு.
ஏஜ் டிஃபரெண்ட், ஆளு வந்து கொஞ்சம் கருப்பா இருப்பாரு, ஆனா கலையா தான் இருப்பாரு.
எங்கேயாவது பொருந்துதா பாருங்க.
யார பார்த்து கருப்புங்கிற?
இன்னைக்கு வரைக்கும் எங்க மாமாக்கு ஒன்னும் மேரேஜ் ஆகாது. ஸ்டில் வந்து சர்ச்சிங் தான், இன்னும் தேடிட்டு தான் இருக்கோம். நானும் தேடிட்டு தான் இருக்கேன்.
கிடைக்கிற வரைக்கும் தேடணும், தேடுனா கிடைக்காது எதுவுமே இல்ல.
நாம பார்த்து டிமாண்ட் பண்ண விஷயம் இப்போ வந்து அவங்கள நம்மள டிமாண்ட் பண்றாங்க.
ரீசன் என்னன்னா, இதெல்லாம் நாம பண்ணிட்டு இருந்தப்ப இஷ்யூவே இல்ல.
அதான் ஒரு மாற்றம் நடக்கும்போது பதட்டம் இருக்கும் நமக்கு, அவ்வளவுதான்
உண்மை.
முன்னாடி வந்து பொண்ணு வீட்ல வந்து டிமாண்ட் பண்ணும்போது அதை வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. ஆனா இப்ப பொண்ணு வீட்ல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அங்க லாஸ்ட்ல இருக்கிற தேர்ட்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப காண்டாவுது அப்படின்னு சொல்றாரு. இத்தனை சவரன் போட்டுதான் ஆகணும், என் பையனுக்கு கார் வாங்கி தரணும், ஆடி மாசத்துக்கு இத்தனை சீர் வைக்கணும் அப்படிலாம் கேட்கும் போது அப்பா உங்களுக்கு காண்டாவல. ஆனா இப்ப வந்து முழிச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அது கூட அப்பா அம்மா காலத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு ஒரு சேஃப்டி வேணும் அப்படின்றதுக்காக தான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
கவர்மெண்ட் ஜாப் கேட்டீங்க, கவர்மெண்ட் ஜாப் வேலை இருக்கு, சொந்த வீடு இருக்கு, எங்க கிட்ட எல்லாமே இருக்கு, எங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு. ஏன் நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க?
எமோஷனல் ஆகாத சிவாஜி, இவங்களையெல்லாம் நம்ம பகச்சிக்கவே கூடாது.
ஏன் நீங்க பொண்ணு கொடுக்கறதுல நீங்க என்ன வேணா கேட்கணும், நான் கேட்கணுமா?
கண்டிப்பா சார்.
22 வயசு காலேஜ் முடிக்கிறான், வேலைக்கு 4 வருஷம் போறானா, 4 வருஷம் எவ்வளவு சம்பாதிக்க முடியும்? இருக்கிற கடனோட வாங்கி தான் வீட்டை கட்ட முடியும். ஒரு பைக் வாங்கணும்னா 60,000 செலவு பண்ணி ஆகணும். ஒரு கார் வாங்கணும்னா 6 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஆகணும். எல்லாத்துக்கும் இஎம்ஐ போட்டாகணும். மாசம் 30,000 50,000 வாங்குறவனாலும் 25,000 கொடுத்து தான் ஆகணும்.
அதானே உலக வழக்கம்.
நான் 2012 காலேஜ் முடிச்சேன். 4 வருஷம் பிசினஸ் பண்ணேன். 4 வருஷத்துல இன்னைக்கு வரைக்கும் என் கையில 10 lakhs இருக்கு எனக்கு. இப்போ ஒரு வருஷம் பேங்க் மேனேஜரா இருக்கேன்.
டென்ஷன் ஆகாதீங்க.
டென்ஷனா இருக்க முடியும் நானு எப்படி நான் டென்ஷனா இருக்க முடியும்?
இதோட உங்களுக்கு என்ன ப்ரொஃபைல்?
பொறுமையா அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நீங்க ஏன் இஎம்ஐ இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
எனக்கு வாயில பச்சை பச்சையா வந்துரும் பாத்துக்காம.
எனக்கு வந்து அவங்க சைடு எங்க சைடு எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. அந்த பொண்ணு வந்து அந்த பையன் சம்பாதிச்சு இப்பதான் வீடு கட்டினாங்கன்னு சொல்றீங்க, ஆனா இப்ப இஎம்ஐ இந்த பையன் தான் கட்டுறானா அப்படி கேட்டாங்க.
என்னடா கேட்ட?
இப்ப இஎம்ஐ இந்த பையன் தான் கட்டுறானா?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
ஆமான்னு சொன்ன உடனே சொன்ன சேலரி என்னவோ அப்ப அதை விட இஎம்ஐ கட்டிட்டா எனக்கு செலவுக்குன்னு பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும், அப்ப எனக்கு வேண்டாம்.
வேண்டாமா? வீடு வேணும், கடன் இருக்க கூடாது.
இவங்களோட சொந்த வீட்டுல இவங்க இருக்கணும்ன்றதுக்காக வர பொண்ணையும் இவங்க கஷ்டப்படுத்துவாங்க. நான் இஎம்ஐ எனக்கு இருக்கு, சோ நீயும் எனக்காக ஹெல்ப் பண்ணு, நீயும் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கஷ்டப்படுத்துவாங்க.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
அந்த பொண்ணுக்கு வேலைக்கு போகணும்னு விருப்பம் இருக்கும், இல்ல போகாம இருக்கணும்னு கூட விருப்பம் இருக்கும்.
ஒன்னு தாலி கட்டிட்டா அது என் ஒய்ஃப், அதுக்கப்புறம் அவங்க கவலைப்பட தேவையில்ல. என் ஒய்ஃப் எப்படி பாத்துக்கணும் எனக்கு தெரியும்.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இது பெண்ணுக்கான காலம் நான் கேட்கிறேன்னு சொன்னீங்க. அப்ப ஆணுக்கான காலத்துல ஆண் கேட்டப்ப ஆண் வேலைக்கு போனான், அவன் வேலைக்கு போனா ரெஸ்பான்சிபிலிட்டி அவன் எடுத்துக்கிட்டான், சம்பாதிச்சான். இப்ப நீங்க மட்டும் உங்க காலத்துல ஏன் அந்த ரூலுக்கு கீழே வர மாட்டேங்கிறீங்க?
மாட்டினாடா மானஸ்த.
போமா, போய் நீ சம்பாரி, புருஷனோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணி இஎம்ஐ அடேன்னு சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு நீ இஎம்ஐயே இல்லாம ஒரு வீடு வாங்கி வை, என் பொண்ணு வருவா.
எவ்வளவு மண்டகடா.
அவன் காலத்துல அவன் நியாயமா இருந்தான்ல, உங்க டர்ன் வரப்ப நீங்க நியாயமா இருக்கணும்ல, ஏன் இல்ல?
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க.
Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது? நான் தானே.
நான் வீடு கட்டிட்டேன்னு காமிக்கிறேன், அந்த வீடு வந்து பேங்க்ல கடன் இருக்கும்.
நீ சொல்றது வாஸ்தவம் தான் மாமா.
என் மகளை நான் கட்டி கொடுத்துட்டு இந்த 25 வருஷத்துக்கு என் மக சம்பாத்தியம் பண்ணுவோம், உன் பேர்ல இருக்கும் இல்ல உங்க அப்பா பேர்ல அந்த வீடு இருக்கும். நீ வந்து சொகுசா வாழணும்னு நினைக்கிற, அதுதானே உண்மை.
போடா, என்னடா வாழ்க்கை, வீடு வாழ்க்கை மயிர் மாதிரி.
இப்போ வீடு இருந்தா தான் கல்யாணம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
இப்ப வீடு இல்லாத என்ன பண்றது?
சுயமா சம்பாதிச்ச தன் மனைவியை வந்து சொந்த வீட்டுக்குள்ளர உட்கார வைக்கிற கெப்பாசிட்டி வளர்த்துக்கிட்டு நீ மேரேஜ் பண்ணிக்கோ.
முடியாது, இதுக்கு நான் ஒத்துக்கிற மாட்டேன். இந்த ஊர்ல மழை வராது, மழை தண்ணி இல்லாம எல்லாரும் நாசமா போகணும், நாசமா.
சார், அப்ப சொந்த வீட்டுல இருக்க மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும்.
நியாயமா?
உங்க பொண்ணு படிச்சிருக்கு, என் பையனும் படிச்சிருக்கான் சார். உங்க பொண்ணு 50,000 சம்பாதிக்கிறா, என் பையன் 50,000 சம்பாதிக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து சொத்து வாங்கலாமே சார்.
நல்ல ஐடியா.
அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அவனையும் கொல்லுவேன் உன்னையும் கொல்லுவேன்.
நான் பெற்ற பொண்ணு வந்து அந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டாம் நான் நினைக்கிறது நியாயம் தானே.
3 தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு 3 தங்கச்சிக்கு நல்லது கெட்டதெல்லாம் நீங்க பார்த்தப்ப உங்களை நம்பி ஒருத்தி வந்தால, அப்படி ஒருத்தி வரட்டுமேங்கிறாங்க.
ஆமா,
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க.
என்னோட வயசுக்கு என் அப்பா அம்மா அவங்களுக்கு சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க, எனக்கு நான் தான் சம்பாதிக்கணும். நான் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், பொண்ணு வந்தா வேலை செஞ்சா செய்யட்டும், செய்யாட்டி அவங்க இஷ்டம். சப்போஸ் அவங்க செய்யல அப்படின்னா என் பொண்டாட்டி பிள்ளை எனக்கு எப்படி வச்சு காப்பாத்தணும்னு தெரியும். வித்து தும்பேன்.
ஏன் இந்த விபரீத முடிவு?
இதெல்லாம் ஓம் பிரச்சனையா? ஏன் மக கஷ்டப்படக்கூடாது. ஒரு அப்பா அப்படித்தான் நினைப்பான். நாளைக்கு நீங்களும் அப்படித்தான் நினைப்பீங்க. சினிமால தான் ஏழைக்கு கட்டி கொடுக்கறதெல்லாம்.
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
ஆனா ஆணின் வருத்தத்தை நான் முகத்துல பாக்குறேன். ரொம்ப காலத்திற்கு பிறகு இந்த மாதிரி ஷோல தான் இதெல்லாம் ஆச்சரியமா.
மாப்பிள, இது ரொம்ப பாவம்பா.
கொஞ்சம் கூட அதை பத்தி எந்த லஜ்ஜையுமே இல்லாம நீங்க பேசணும்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு.
இந்தந்த விஷயங்கள் இருந்தால்தான் எங்கள் வீட்டிற்கு நீங்கள் பெண் கேட்டே வர முடியும். What is that?
MS படிச்சிருக்கணும், கிரீன் கார்டு ஹோல்டரா இருக்கணும், யூஎஸ்ல. சென்னையில யூஜி பண்ணிருக்க கூடாது.
1.5 lakhs கண்டிப்பா நெட் சேலரி இருக்கணும். It's not a gross. அப்புறம் வந்துட்டு கார் இருக்கணும், இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருக்கணும்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
ஆஃப்டர் மேரேஜ் அப்ராட்ல இது கிடைச்சதுன்னா they have to go and settle over there.
எந்த நாடா இருந்தா ஓகே.
யூஎஸ் இருந்தா ரொம்ப நல்லா.
யூஎஸ்.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
Okay fine. வேற?
40,000 to 50,000.
50,000 ரூபாய் சம்பளம்.
நான் ஐடியா இருந்தா ஓகேங்க சார்.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
80,000 இல்ல 1 லட்சம் கூட பையன் வாங்குறாங்க. இங்க எல்என்டில ஒர்க் பண்றாரு, டிப்ளமோ இன்ஜினியர். யாராச்சும் இங்க கட்டிக்கிடுவாங்களான்னு கேளுங்க.
வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன் அப்படி?
ஏன்னா அவங்க 10th படிச்சு முடிச்சிருக்காங்க. சோ அண்ட் சோ வேண்டாம்.
அதெல்லாம் பொய்.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
டிப்ளமா படிச்சா ஒரு 12th தான் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்குங்கிறவங்க கை தூக்குங்க. சும்மா கண்ணை மூடிட்டு கை தூக்கலாம். இவ்வளவுதான் சார். இல்ல எல்லாருமே கை தூக்கிட்டாங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பார்த்தேன்னா அவர் பிசினஸ் மேனா இருக்கணும். இந்த பிசினஸ் மேனா இருந்தா அவங்க அப்பாவும் பிசினஸ் பண்ணிருக்கணும்.
பரம்பரை பரம்பரையா
பிசினஸ் பண்ணிருக்கணும்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
சுயமா சிந்திக்கிறவங்களா இருக்கணும். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நேர்மை இருக்கணும் சார்.
உங்க அப்பாவோட கொள்கையை நீ ஏத்துக்கிறியாமா? கொடு, பக்கத்துல கொடு.
No sir.
வளர்த்த கடா நெஞ்சில பாயுதுன்னு கேள்விப்பட்டிருப்பேன், வாஞ்சிட்டானுங்க.
டீசென்டான ஜாப், என்னோட அதிகமா ஏர்ன் பண்ணணும், வீடு இருக்கணும், கண்டிப்பா முடி இருக்கணும், வழுக்கையா இருக்க கூடாது.
சரி, நான் செவனே தானா இருந்தேன்.
அப்பா மாதிரி இல்லாத ஒரு ஆளா தேடுற நீ.
Emotional damage.
Sir, ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ளையா வரணும்.
அரசாங்க உத்தியோகம்.
நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு எல்லாம் நம்ம பையன் மாதிரி இருந்துக்கணும்.
இது அவளை கட்டிக்க போறவன் கவலைப்படுற விஷயம் இல்ல, இதையும் ஃபீல் பண்றான்.
டயலாக கவனிக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு
ஆமா சார்,
சொல் பேச்சு கேட்டு நடக்கணும்.
அதுக்கு முன்னாடி அவரை பத்தி தெரியாது இல்ல சார்.
நல்ல வேலைப்பா, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு.
எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயே சரித்திரமே முடிஞ்சு போச்சு. நினைச்சு கூட பாக்கப்படா நீ, தெரியுமா?
அப்ராட்ல படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா அப்ராட் ரிட்டர்னா இருக்கணும். கல்யாணம் பண்ண உடனே அப்ராட் கூட்டிட்டு போறவங்களா இருக்கணும்.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா?
சும்மா இருக்க மாட்டா.
பரம்பரை வீடு கண்டிப்பா இருக்கணும், அதுவும் இண்டிவிஜுவல் இருக்கணும், பிளாட் இருக்கவே கூடாது.
எவ்ரிபடி
லோன் எடுத்திருக்கேன் வந்து வாங்குற சம்பளத்துல வந்து ஃபுல்லா அந்த மாதிரி இருக்க கூடாது.
இப்ப பசங்க ரொம்ப கால்குலேட்டிவா தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு லோன் எடுத்தாரா 60,000 சம்பளம் 40,000 இஎம்ஐ கட்டிட்டு இருக்கணும்.
கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
3 கேஸ் பார்த்து நானே நொந்திருக்கேன். எல்லா விஷயம் கேட்கற வந்து கிரீன் கார்டு எனக்கு அது சொன்ன உடனே உடனே கோவம் வந்துருச்சு.
மாமா கோவம் வந்துருச்சு.
இன்னொரு விஷயம் என்னதுன்னா, அது ஒரு 27 வயசு பையனுக்கு எந்த கவர்மெண்ட் 50,000 சேலரி தருதுங்கிறது எனக்கு தெரியல.
தம்பி உங்க சூழ்நிலை புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
வந்து ஒரு 30 வயசுக்குள்ள கண்டிப்பா கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படிலாம் ஒரு இது இருக்கு. அப்படின்னா அந்த 7 வருஷத்துக்குள்ள அவன் வந்து இவ்வளவு செஞ்சாகணுமே.
இதெல்லாம் தான்டா கால கொடுமை.
அப்ப இவங்க என்ன பண்ணணும், இது வந்து எனக்கு சூட் ஆகாதுன்னு சொல்லி நீ வேறதான் பாக்கணுமே தவிர வீட்டை வந்து
நம்ம நியாயம் பத்தி மட்டும்தான் பேசுறோம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இருக்க முடியாது. இவங்க கேட்குற ப்ரொஃபைலே எல்லாருமே இருக்க முடியாது. பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும்னா எப்படி சார் முடியும்?
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா? ஆமாங்க.
அங்க போற பசங்க வந்து நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும்ன்ற ஒரே ஒரு ரீசனுக்காக தான் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம்.
யாரா எந்திரி முதல்ல. என்னடா
நம்ம தான் குறுக்க பூந்து நம்ம பொண்ணுக்கு வீடு இருக்கணும், என் பொண்ணு இஎம்ஐ கட்டலாம் போக கூடாது, எல்லாம் நம்ம தான் ஏற்படுத்துறோம்.
உண்மை.
அது ரெண்டும் மியூச்சுவலா ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை லீட் பண்ணுவாங்க விட்டீங்கன்னா.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
நாங்க 4 படி இறங்கி தாங்க வர்றோம். ஆனாலும் கூட இவங்க பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் ஆத்திரத்தை உண்டாக்குது. What is that?
என் பொண்ணுக்கு வந்து ஸ்மோக் அலர்ஜி, புகை அலர்ஜி இருக்கு. என் பொண்ணு சமையலாம் பண்ண மாட்டா, அன்னைக்கு தான் பண்ணணும். என் பொண்ணு சமையலே பண்ண மாட்டான்றதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
செல்லமா வளர்த்துருக்கோம், அது வீட்டுல நல்லா ரெஸ்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறதுல இப்போ ஒரு பெருமையாவே நினைக்கிறாங்க சார்.
இதுல என்ன பெருமை? என் பையன் வேலைக்கெல்லாம் போகவே மாட்டான், வீட்லயே இருப்பான் அப்படிலாம் யாரும் சொல்றது இல்ல.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
நம்ம செலக்ட் பண்ற லெவல்ல இருக்கிறப்பவே கல்யாணம் முடிச்சுக்கிறது நல்லது. தாண்டி நம்மள யாராவது செலக்ட் பண்ண மாட்டாங்களான்னு ஏங்குற நேரம் இருக்கும். அப்புறம் யாராவது நம்மள கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதுங்கிற லெவல் வந்துரும்.
வர்ற மாப்பிள்ளையெல்லாம் நொட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் ரெண்டு பொண்களும் ஔவையாராக வேண்டிதான்.
நீங்க எவ்வளவு பொண்ணு பாத்துறீங்க?
40 to 50 பொண்ணு பாத்துறீங்க.
40 to 50 பொண்ணு பாத்துறீங்க?
ஆமாங்க சார்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
15-20 வருஷத்துக்கு முன்னால ஆண் வீட்டார் சொன்னப்ப எதெல்லாம் தப்போ அதே இத நீங்க பண்ணிட்டு இது என் காலம்னு சண்டைக்கு வர முடியாது.
செருப்புல சாணிய முக்கிய அடிப்பேன்.
ஒரு பெண்ணை கருப்புன்னு கூட சொல்ல மாட்டாங்க, உள்ளது போலம்பாங்க, எல்லாம் கொஞ்சம் மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். இப்ப என்னன்னா நீங்க போட்டோ பார்த்துட்டே தூக்கி வீசுறீங்க.
அதுதான் எனக்கும் புரியல.
படிப்பு பணம் அழகு, படிப்பு பணம் அழகு, வேல்யூஸ் எங்க போச்சு? நீங்க இதெல்லாம் பாருங்க, நாங்க வேணாம்னு சொல்ல, வேல்யூ பாருங்க, that matters.
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நாங்க கேட்கணும்.
அதானே ஏற்க
சாகிறது ஏற்கதான்.
டிக டிக டங் டங்.